வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி இப்படி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணதுமே தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வாழைக்காய் கருக்காமல் இருக்கும். ரெண்டு வாழைக்காய் தண்ணியில் கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். உளுந்து, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே கலந்து சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சு வாழைக்காய் சேர்த்திக்கலாம். வாழைக்காயை போட்டு நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு வேணுமா அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. தூள் இதில் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்திக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தியாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்தியாச்சு. கால் ஸ்பூன் சேர்த்தியாச்சு. எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுடலாம். கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு பல் பூண்டு இதெல்லாம் போட்டு கொர கொரன்னு அரைச்சி நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், தேங்காயை பூண்டு நம்ம தேங்காய் பூண்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்தியாச்சு. ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி பண்ணி போடுறதுனால அப்படியே ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு மல்லித்தழை தூவிக்கலாம். தூவி இறக்கிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும்.